எந்த சமுதாயத்தில் ஓரின சேர்க்கை இருக்குதோ, இன்னைக்கு அதுவும் வந்துருச்சு, அந்த முசீபத்தும் வந்துருச்சு. ஓரின சேர்க்கைங்கிற முசீபத் ஆண்கள் ஆண்களுக்கு இடையில மட்டுமல்ல, பெண்கள் பெண்களுக்கு மத்தியிலையும் வந்துருச்சு. குர்ஆன் அதையும் கண்டிக்குது. சூரத்துன் நிசாவுல அல்லாஹ் இந்த ஆண்களுக்கு மத்தியில் உள்ள ஓரின சேர்க்கை, பெண்களுக்கு மத்தியில் உள்ள ஓரின சேர்க்கை, அதையும் என்னங்க கண்டிச்சாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் விபச்சாரம் செய்வதை விட ஒரு பெண்ணும் பெண்ணும், ஒரு ஆணும் ஆணும் விபச்சாரம் செய்யறது கொடியது, ரொம்ப ரொம்ப கொடியது. அதனாலதான் அதுக்கு சட்டத்துல கடினம் ரொம்ப அதிகம். ஒரு ஆணும் பெண்ணும் விபச்சாரம் செஞ்சாங்கன்னா ஒண்ணு அவங்கள கல்லால் அடிக்கணும், கல்யாணம் ஆனவங்களா இருந்தா, இல்லைன்னா அவர்களுக்கு கசையடி தண்டனை கொடுக்கணும். ஆனா ஒரு ஆணும் ஆணும் ஓரின சேர்க்கையில ஈடுபட்டா அவங்களுக்கு தண்டனை என்ன தெரியுமா? ரெண்டு பேரையும் ஒரு மலை உச்சியில கொண்டு போய் நிறுத்தி கீழே தள்ளி விடணும். அல்லது அந்த ரெண்டு பேர் மேலையும் ஒரு பாலடைந்த சுவரை, இடிய போகிற சுவரை அவங்க மீது தள்ளி விடணும். அவங்களுக்கு சாதாரணமான தண்டனை கிடையாது. ஒரு ஆணும் ஆணும் ஓரின சேர்க்கையில ஈடுபட்டா அல்லாஹ்வுடைய அரிசு நடுங்குதான், இந்த பூமி அப்படியே குலுங்குதான். எவ்வளவு மானக்கேடான விஷயம். இப்ப இமாம் முஜாஹிது சொன்னாங்க, எந்த சமூகத்துல இந்த ஓரின சேர்க்கை வருமோ, இது யாருடைய மீராஸ்? இது லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம். அவர்கள் செய்த தவறு, அல்லாஹ் அந்த மாதிரி தண்டனை கொடுப்பான்னு சொன்னான்.